தெரியலையே கால் பண்ணி பார்ப்போம் சொல்லுங்க கிளம்பிட்டியம்மா வந்துட்டே இருக்கேங்க என்ன விஷயம் சீக்கிரம் வரன்னு சொன்னியா அதான் எங்க கேட்டேன் வந்துடுறேன் ஆமா அங்க என்ன சத்தம் கேக்குது கிச்சன்ல இருக்கீங்க சத்தத்தை வச்சே இடத்த சொல்றாள் கரெக்டா இல்லம்மா தண்ணி குடிக்க வந்தேன் சரி சீக்கிரம் வந்து சேருமா என்னம்மா கிச்சன்ல இது கமகமான வாசனை வருது என்னன்னு போய் பாரு ஆமாங்க இருங்க நான் போய் விசாரிச்சிட்டு வரேன் அப்படி வரும்போது என்ன பார்த்துட்டு வரும்போது சாப்பிடுறது சரி சரி மாமா என்னப்பா

ஆனிக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு அதான் அவளை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இதை செய்கிறேன் சரிப்பா முடிஞ்ச உடனே அப்பா கொஞ்சம் கொடுப்பா ஹாலில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு என்னது அப்பாவுக்கா என்னப்பா கேசரி எங்கப்பா அப்பா சுகர் இருக்குன்னு தெரியாதா வீட்டுன்னா சுகர் இருக்குன்னு தெரியாதாப்பா அப்பா உங்களுக்கு சுகர் இருக்குப்பா அது எனக்கு தான்ப்பா தெரியும் ஸ்வீட்டுக்கு தெரியாதுல்ல கொஞ்சம் கொடுப்பா ஒன்றும் ஆகாது உங்களை திருத்தவே முடியாதப்பா என்ன திருத்த போறீங்க ஜேம்ஸ் கேசரி பண்ணாமா கொஞ்சம் கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டேன்றாங்கம்மா கேசரியா என்ன விசேஷம் உனக்கு ப்ரமோஷன் வந்திருக்கு இல்லம்மா அதுக்கு தான் பண்ணான்னு சொன்னான் அனி முதல்ல இந்த வாயை தர ரொம்ப சந்தோஷம் அனி ஃபர்ஸ்ட் உட்காந்து இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு நிலம் நானும் ஊருக்கு போகிறோமா நம்ம நிலம் ரொம்ப நாளாக விற்காம இருக்கு இல்லை அதை வாங்க ஆள் வராங்களாம் அதை போய் முடிச்சிட்டு வரோம் சரிங்க பத்திரமா போய்ட்டு வாங்க ட்ரெஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கவா அதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டோம்மா நீ சின்னவனையும் ஏஞ்சல மட்டும் பார்த்துக்கோமா கொஞ்ச நாளா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுமா ஆமாம்மா நீங்க தான் அவங்கள பாத்துக்கணும் முடிஞ்சா அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி பாருமா நீக்க கவலைப்படாமல் போயிட்டு வாங்கப்பா நான் அவங்கள பார்த்துக்குறேன் ஆமா நம்ம பாப்பா எங்க தெரியுமா கர பாப்பா ரெடியா போலாமா எஸ் பெரிமா. கிளம்பலாமா என்னங்க அன்னைக்கு ஷாப்பிங் போனப்போ தாராக்கு வயிற்று வலின்னு சொன்னான்ல அது என்னென்னு பார்க்கணுங்க அப்போ இப்போ அடிக்கடி அப்படி சொல்லிகிட்டு இருக்கான் இந்த வீக்கெண்ட்ல வேணும்னா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலாமா சரிங்க ஏஜல் ஆப்பிள்ஸ் அப்படி என்னக்கா என்னக்கா தாரா தூய் சரி என்ன பார்சல் இது இது எனக்காக ஆர்டர் பண்ண உனக்காகவா சொல்லவே இல்ல எல்லாமே உங்ககிட்ட சொல்லியே செய்ய முடியும் அப்படி இல்லமா சொல்லிருக்கலாம்ல ஏன் எனக்குனே पर्सनலா ஒரு பொருள் வாங்குனா கூட உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் செய்யணுமா என்னங்க ஒன்னு கேக்கவா சொல்லுமா ஒண்ணு இல்ல இந்த ப்ரமோஷன் வந்ததக்கு அப்புறம் எனக்கு உங்களை விட சம்பளம் அதிகமா இருக்கு அதனால நீங்க ஒன்ன ஃபீல் பண்ணலையே பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லல இன்ஃபர்மேஷன் ஆச்சு கொடுக்கலாம் இதெல்லாம் டூ மச்ங்க நானா எந்த முடிவே எடுக்க கூடாதா அந்த உரிமை கூடவா எனக்கு இல்ல என்னோட அதிகமா சம்பாரிக்கிற இல்ல அதுதான் இந்த திமிரு உனக்கு சே இதல நான் ஃபீல் பண்றது என்னமா இருக்கு இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீ யாருக்காக சம்பாதிக்கிற எல்லாம் நமக்கு தானே இல்ல புரியல எனக்கு நான் அதிக சம்பாதிக்கிறதுனால உங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லுங்க நீயே பாரு அவங்களும் அண்ணனை விட அதிகமாக தானே சம்பாதிக்கிறாங்க அவங்க என்னைக்காவது உன்ன மாதிரி செய்கிறாங்களா உங்க அண்ணன் கூட தான் பண்றது இல்லையே நீ என்னதான் அதிகம் சம்பாதிச்சாலும் நீ என்னை மீறி ஒன்றும் செய்ய போகிறதில்லை நானும் ஒன்று மீறியோ உனக்கு தெரியாமலோ நான் எதுவும் செய்ய போகிறதில்லை அதனால் நீ ஒன்றும் யோசிக்காத உன் கரியரை அச்சீவ் பண்ணு

விடுங்க போக போக சரியாயிடும் சரி டைம் ஆயிடுச்சு நீங்க போய் படுங்க நான் தண்ணி எடுத்துட்டு வர்றேன் சொல்லிட்டேன் அவங்க அப்ப அப்பா வந்து உன்னை பாத்துக்குவாங்க சாப்பாடு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிச்சன்ல வச்சிருக்கேன் கரெக்டா சாப்பிடணும் சரியா வேற ஏதாவது பெரியமைக்கு கால் பண்ணணும் ஓகே காணோம் வந்துட்டேன் வந்துட்டேன் இருங்க வந்து ஏறுமா ஐயோ ரெண்டு நிமிஷம் ஒரு ஃபைல் எடுக்க மறந்துட்டேன் இப்ப வந்துட்டேன் வெயிட் பண்ணுங்க கொயடா அங்க வந்து சீக்கிரம் பாம்மா இங்க தானா வச்சேன் காणू மே ஒரு வல சொபா என்னது அன்னைக்கு பாட்டி வாங்கி கொடுத்தாங்கல்ல இந்த ஸ்மைலி டால் எங்க அதான் தெரியல பெரியமா அதான் நானும் தேடிட்டு என்னமா கிடைச்சிச்சா இல்லங்க லேட் ஆகும்னு நினைக்கிறேன் நீங்க கிளம்புங்க நான் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறேன் நான் வேணும்னு வந்து ஹெல்ப் பண்ணுவா சேச்சே அதெல்லாம் வேணாங்க நீங்கள் கிளம்புங்க சரிம்மா நீ பார்த்து கிளம்பு நீ சொல்றத வச்சு பாக்குறப்ப தாரா சைக்கலாஜிக்கலா அஃபெக்ட் ஆயிருக்கிறா என்னதான் நடக்குது அந்த வீட்டுல இவங்க அப்பா அம்மா இவள பாத்துக்கிறாங்களா இல்லையா இத சொமேட்டிக் சிம்டம் டிசார்டர்னு சொல்லுவாங்க இவ அடிக்கடி வயிற்று வலி தலைவலின்லாம் சொல்றாள்ல அது எல்லாமே இந்த டிசார்டர்னால வர்றதுதான் அப்பா தான் டாய்ஸ் எல்லாம் உடஞ்சிருந்தது அது அது தன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறதுனால அது அவங்களுக்குள்ள அக்ரசிவ் டிசார்டராக மாறுது அதாவது தன்னோட பொருட்களை உடைக்கிறது புக்ஸை கிழிச்சு போடுறது எல்லாத்தையும் தூக்கி எறியறது இப்படியெல்லாம் அவங்க வந்து பண்ணுவாங்க இது இனிஷியலாக பெருசாக தெரியாது ஆனால் போக போக அது ரொம்ப டேஞ்சர் இவ்வளோ நேரம் ஒரு சைக்காட்டிஸ்டாக பேசினேன் இப்போ உன் ஃப்ரெண்டாக பேச போகிறேன் இந்த காலத்துல பெத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்க கை நிறைய சம்பாதிக்கிறாங்க ஆனா வீடு குழந்தையெல்லாம் கேர் பண்றதே இல்ல வேலை வசதி வருமானம் வளர வளர யார் பெரியவங்க யார் பெரிய பொசிஷன்ல இருக்காங்கன்னு இந்த மாதிரி ஈகோஸ் ஃபேமிலிக்குள்ள வந்து ஒரு மனதையும் சமாதானத்தையும் கெடுத்துருது இதுல பெருசா பாதிக்கப்படுறது யாருன்னா குழந்தைங்க தான் அப்பாவும் அம்மாவும் ஒன்னா இருந்து

துயிலை தேடுதே பெற்றெடுத்த சொந்தம் முன்ன துவண்டு போனதே தூங்காத கண்கள் ரெண்டும் துயிலை தேடுதே ஏசினதும் ஏதோ அதிகமா சம்பாதிக்கிற திமுக என்ன என்னோட எப்பயுமே ஒத்து போவாங்க காய்க்கு புல்ல பாசம் மருந்து போனது பெஞ்சு நஞ்சு பாவம் என்று மயானதே புல்ல

என்ன மன்னிச்சிடுங்க இத பாக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா பைபிள்ல ஒரு வசனம் ரொம்ப அழகா இருக்கு தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது அதே மாதிரிதான் புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள் மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் இப்படியா வேதம் செல்கிறது இத ஃபாலோ பண்ணினாலே போதும் உங்க குடும்பத்திலயும் சரி கணவன் மனைவிக்குள்ளயும் சரி ஒரு மனம் தானாய் வந்துடும் ஆமாமா நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா வாழணும்னா ஒருமனம் ரொம்ப முக்கியம் ஒருத்தரை விட ஒருத்தர் விரந்தவர்களா பார்க்கும் எல்லா வேற்றுமையும் காணாம போகும் எல்லாம் ஆமா தாரா எங்க தாரா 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 எல்லாரும் இங்க வாங்க வாங்க பாருங்கள

போதும் போதுமா அப்ப அதே என்கிட்ட கொடுத்துருமா